அமெரிக்கா விதிச்ச புது வரி, இந்தியாவுக்கும் பிரிட்டனுக்கும் ஒப்பந்தம், ட்ரம்ப் செஞ்ச வேலை உலகத்தையே புரட்டி போட்டிருக்கு. என்னன்னு பார்க்கலாமா? அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பல நாட்டுப் பொருட்களுக்கு அதிக வரி விதிச்சிருக்காரு. குறிப்பா கார் மற்றும் ஸ்டீல் மாதிரி பொருட்களுக்கு வரி அதிகரிச்சதால நூறு வருஷத்திலேயே இல்லாத அளவுக்கு வரி வீதம் உயர்ந்திருக்கு. இதனால சீனா அமெரிக்காவுக்கு பொருட்களை ஏற்றுமதி பண்றதை குறைச்சிட்டு மத்த நாடுகளுக்கு அதிகமாக அனுப்பிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு பிரேசில் கிட்ட இருந்து சோயா பீன்ஸ் வாங்குறது அதிகமாயிருக்கு. ட்ரம்பின் அதிகபட்ச வரிகள் நூற்று நாற்பத்தைந்து சதவீதம் வரை சீனாவை பெரிய அளவுல பாதிச்சிருக்கு. இந்த வருஷத்தோட ஆரம்பத்துல அமெரிக்காவுக்கு சீனாவுடைய ஏற்றுமதி பதினோரு சதவீதம் குறைஞ்சிருக்கு. இந்த சூழ்நிலையில பிரிட்டனும் நம்ம இந்தியாவும் ஒரு புதிய வர்த்தக ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அதே மாதிரி ஐரோப்பிய ஒன்றியமும் இந்தோனேஷியா கூட ஒப்பந்தம் பண்ண பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. இந்த வர்த்தக போரோட விளைவு அமெரிக்க மக்களையும் விட்டு வைக்கல. அங்க சாதனங்கள், பொம்மைகள் விலையெல்லாம் ஏறிடுச்சு. கடந்த ஜூன் மாசத்துல பணவீக்கம் ரெண்டு புள்ளி ஏழு சதவீதம் வரைக்கும் உயர்ந்திருக்கு. இந்த உலகளாவிய வர்த்தகப் போர் நம் வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரும்னு நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.